வணக்கம் நேர்களே, இன்று நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி வந்திருக்கின்றது. இது ஒரு ஃபேமிலி கேர் கிவருக்கான ஒரு வேகன்சி. ஸ்கார்பரோ ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு $20 சம்பளம், வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. பகல், அதிகாலை, காலை என்று சொல்லி வேறுபட்ட ஷிஃப்ட்களிலே வேலை செய்யலாம். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இங்கிலீஷ் நாலேஜ் அவசியமானதாக இருக்கின்றது. புகை பிடிக்காத ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும். உயர்நிலை பள்ளி சான்றிதழ் அவசியமானதாக இருக்கின்றது. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே படுக்கை மற்றும் தனிப்பட்ட பயன்பாட்டு பொருட்களை சுத்தமாக வைத்திருத்தல், வழக்கமான உடற்பயிற்சிகளுக்கு உதவுதல், உதாரணத்திற்கு நடைப்பயிற்சி, இலகுவான வீட்டு வேலைகளை செய்தல், துப்புரவு பணிகளை செய்தல் போன்ற வேலைகள் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏனைய விரிவான ஒர்க் ஸ்கோப் வந்து நாங்க வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றோம். இந்த ஒர்க்கை பொறுத்த மட்டும் தங்குமிடம் வேணும்னாலும் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒர்க் பெர்மிட் இருந்தா என்ன, இல்லாட்டலன்னு இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ புதுசாக வேலைக்கு தேடிக்கொண்டிருக்கிறவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். annafranze82@gmail.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். ஃபோன் நம்பரும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் வந்து வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்றேன். ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து இந்த டீட்டெயிலை நீங்க பார்த்துக் கொள்ளலாம் நேர்களே. அதே போல இந்த வேலைக்கு வந்து இந்த மாசம் 30ஆம் தேதிக்கு முன்னதாக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். அதே போல அடுத்த ஒரு லோயருக்கான ஒரு வேகன்சியும் இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்க. நன்றி.